ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே அன்னதானம். வேலூர் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ராகுல் காந்தியின் 54வது பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி வேலூர் மாவட்ட காங்கிரஸ் பொருளாளர் விஜயேந்திரன் தலைமையில் நடந்தது. மாவட்ட பொதுச் செயலாளர் பாரத் நவீன்குமார், சரவணன், நவீன், பிரபு, இலியாஸ், பாஷா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். குடியாத்தம் வட்டார தலைவர் வீராங்கன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி அன்னதானத்தை துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட பஞ்சாயத்து துணை சேர்மன் கிருஷ்ணவேணி, மாவட்ட இளைஞரணி தலைவர் விக்ரம், வட்டார தலைவர் வீராங்கன், நிர்வாகிகள் ராகி கோமதி, அன்பரசன் உட்பட நகர ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஓபிசி மாவட்ட தலைவர் ராஜேஷ் நன்றி தெரிவித்தார்.